அண்ணா வணக்கண்ணே. நான் அருந்தமிழ் வலையொலியிலேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்கண்ணே.
நேற்றைய தினம் வந்து விருதாச்சலம் போய் சென்றிருக்கும் போது இந்த அரசு ஊழியர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்துக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அதுல ஏதோ அசம்பாவித சம்பவம் நடந்துச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் தாக்கி விட்டார் அப்படிங்கிற மாதிரி செய்தி ஊடகங்கள் வந்தது.
ம்.
இன்று மாலை பார்த்தீங்கன்னா அப்படியே மாத்தி அண்ணன் சீமான் அவர்கள் மீது வழக்கு, அவர்கள் வந்து என்னை கொலை செய்யறதுக்காக வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 பிரிவின் கீழ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
என்ன நடந்ததுங்க?
அதாவது நீங்க சொன்ன மாதிரி வந்து நேத்து தமிழ்நாடு அரசு ஊழியர்களுடைய சங்கம் அதுன்னு நினைக்கிறேன்.
சரி.
அதோடைய 20 அம்ச கோரிக்கையை கேட்டு ஒரு கூட்டம் இன்னைக்கு நடத்துறாங்க. அந்த கோரிக்கையை நிறைவேற்ற கோரி ஒரு கூட்டம், அரசு ஊழியர்களுடைய கூட்டம் இது.
சரி.
அதை நிறைவேற்ற கோரி ஒரு கூட்டம். அதுக்கு வந்து அண்ணன் வந்து சிறப்பு அழைப்பாளர்
சரி.
போறாங்க. பல கட்சிகளை சேர்ந்தவங்க, இயக்கங்களை சேர்ந்தவங்க அங்க வந்துடுறாங்க, பேசுறாங்க. அண்ணன் போனாங்க, பேசுனாங்க. அப்புறம் திருப்பி நாங்க வீட்டுக்கு போயிட்டு போறோம்.
ம்.
அவ்வளவுதான். அது அங்கிருந்து வர்றோம். ஆரவாரங்களோட அண்ணனை வழி அனுப்பி வச்சாங்க. ஆரவாரங்களோட வரவேற்றாங்க.
சரி.
அந்த திடல்ல இருந்து வெளியில வந்து வலதுபுறம்,
ம்.
ஆமா இடதுபுறம், லெப்ட் ஹேண்ட் சைடு.
சரி.
நாங்க திரும்ப அந்த முக்குல வந்து ஒரு ரொம்ப போதையில வந்து ஒரு மனிதர் நிக்கிறாரு. அவருடைய உருவத்தை நான் பார்த்தேன். அவர் தான் அவர் இந்த வலையொலிகள் எல்லாம் பார்த்தேன்.
இந்த கூட்டத்துக்கு நீங்க செல்லும் போதே இப்படி நடந்ததுங்களா?
இல்ல இல்ல, அதை முடிச்சுட்டு வரும்போது, முடிச்சுட்டு வரும்போது.
வரும்போது. சரி.
ஆனா இவர் வந்து அந்த அந்த பர்டிகுலர் அந்த பர்சன் என்ன பண்ணிருக்காருன்னா, காலையில இருந்தே அந்த பிரச்சனை பண்றாரு. அது வந்து நம்மளுக்கு தாமதமா தெரியுது, இந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம் தெரியுது.
சரி.
காலையில இருந்தே குடிக்க வைக்க வர அங்கனக்குள்ள இது பண்ணா இப்படியுமே இருந்துகிட்டே இருந்திருக்காப்புல.
சரி.
அவர் பக்கத்துல வந்து ஒரு பெட்ரோல் பங்க் ஒண்ணு இருக்கு, பங்க்.
சரி.
அதோடைய ஓனர் அப்படின்னு சொன்னாங்க. ரங்கநாதன் அவனுடைய பேரு. திமுக வந்து வர்த்தகர் அணி அமைப்பாளரா இருக்கேன். இது எல்லாமே வந்து அப்புறம் தான் நம்மளுக்கு தெரிய வருது.
சரி.
ஆனா ஒரு நம்ம அந்த இதுல வந்து வளைகிறோம். வளைஞ்ச உடனே ஒரு ஆள் வந்து நம்ம வண்டிக்கிட்ட வர்றேன், வண்டிகிட்ட பம்பரை பிடிக்கிறேன், ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்குறேன்,
ம்.
தகாத வார்த்தையில வைக்கிறேன். அண்ணன் அதுக்கு ரெஸ்பாண்ட் இறங்கி என்னப்பா ஆச்சு உனக்கு, என்னப்பா பிரச்சனை அப்படின்றாரு.
ம்.
அவன் குடிச்சிருக்கேன். உடனே குடிச்சது தெரிஞ்சோன்னா அண்ணன் கண்ணாடி ஏற்றிட்டாங்க. நான் கணக்குல இருந்து அவருக்கு நான் தான் கூட்டு போய் போப்பா அப்படின்னு சொல்லிட்டு வழி அனுப்புறோம்.
ம்.
போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா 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 அவர் வந்து ஒரு தாக்க முற்பட்டு அந்த இடத்துல தகாத வார்த்தைலாம் பேசியும் அண்ணன் அவர்கள் வந்து சொல்லி அனுப்புறாங்க. அவ்வளவுதான் நடந்தது இல்லைங்க?
ஆமா ஆமா ஆமா.
வந்தோன்னா அந்த அளவுக்கு ஒண்ணுமே நடக்கல, போயிட்டேன். போனோன்னு அந்த சைடு போறேன். இப்ப இங்க வந்து இவன் இந்த அளவுக்குல அண்ணனை வந்து திட்டி ஒரு மாதிரி அவனுடைய அந்த செயல் வந்து கொஞ்சம் இதா வன்முறை மாதிரி இருந்துச்சுல. அதை வந்து நான் அங்க நிக்கிறவங்க பாக்குறாங்க.
ம்.
பார்த்துட்டு இந்த இவன் தான் அண்ணனை வஞ்சிட்டு போறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. சொன்ன உடனே அங்க நிக்கிற பொதுமக்கள், கட்சியில உள்ளவங்க பல பல பேர் இவனை இப்ப வந்து அடிக்கிறாங்க,
ஓ! சரி. ஆமா. பொதுமக்கள் எல்லாமே சேர்ந்து தான்.
தாக்குறாங்க, தள்ளி, ஆமா, தள்ளி விடுறாங்க, தாக்குறாங்க, அடிக்கிறாங்கன்னு அதை நான் கவனிச்சுட்டேன்.
ஆமா. ம்.
கவனிச்ச உடனே நான் அண்ணன்ட்ட சொல்றேன், அண்ணே அந்த குடிச்சிட்டு ஒரு பையன் இப்ப வந்து கத்திட்டு போனானே அவனை போட்டு அடிச்சுட்டு இருக்காங்கன்னு. அண்ணன் பரிதாபப்பட்டு இறங்குறாங்க.
ம்.
இறங்கி, ஐயோ ஏன்டா பாவத்தை குடிச்சிருக்கேன், அவன் பேசுறது அவனுக்கு என்னன்னு தெரியாது, ஏன்டா போட்டு அவனை இது பண்ணலாம், ஏன் யாரு பண்ணணும், அண்ணே பக்கத்துல பொதுமக்களே அங்க நின்றவங்களே அடிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா அவர் போறாரு, சத்தம் போடுறாரு, எல்லாம் விலகிடுறாங்க, வந்துடுறோம்.
ம்.
வந்து வண்டியில உட்காந்துடுறாரு அண்ணே, நாங்க கிளம்பி போயிடுறோம். இதுதான் அங்க நடந்தது.
ம். ம்.
நீங்க மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் 2.5 நிமிஷம் இது இருக்கும். அங்க வண்டிக்கு டிராபிக்ல நிக்குது, இந்த இது நடக்குது, அப்படி போகுது வருது, அவ்வளவுதான்.
ம். ஆனால் இப்ப மாற்றி அப்படியே அண்ணன் மேல வழக்கு அப்படிங்கிற மாரி காவல்துறை சொல்லியிருக்காங்க. எல்லா ஊடகங்கள்லயும் செய்தி வந்துகிட்டு இருக்கு.
தவறான செய்தி, தவறான வழக்கம் போல அவங்க வந்து அதை பண்ணுவாங்கல்ல, உங்களுக்கு தெரியுமே. வழக்கம் போல பொய் வழக்கு புனைகிறதுல அது ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதுவும் சீமான் அண்ணனுக்கு எதிராக இப்படி ஒரு சம்பவம் அப்படின்னா வந்து அதுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி இல்ல. அது தொடர்ச்சியா வந்து
இல்ல இல்ல தொடர்ச்சியாக இந்த மாரி அண்ணன் செல்லுங்க இடத்துலலாம் இந்த மாரி வந்து ஒரு பாதுகாப்பு பிரச்சனைகள், அங்க இருக்கிற திமுகவோ, இல்ல ஆளும் அரசை சேர்ந்தவர்களோ, இல்ல இந்த மாரி கூக்குரலிடுறதும், அவர்கள் வந்து தவறாக பேசுவதும், இது எப்படியாப்பட்ட செயல்களாக இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல
அண்ணன் எடுத்து வைக்கின்ற அரசியல், அந்த அரசியலுக்கு எதிர்வாதம் தர்க்கம் செய்கிற வலுவற்றவர்கள், வக்கத்தற்றவர்கள், எந்த விதமான இவருக்கு எதிர்வாதம் செய்யறதுக்கு திராணியற்றவர்கள் கடைசியாக வந்து இதை தான் செய்வாங்க. அதை நம்ம எதிர்பார்த்து தான் இருக்கோம். அதனால இது எனக்கு, என்னை போன்றவர்களுக்கு, அண்ணனுக்கு பாதுகாப்புக்கு நிற்கிற என்னை போன்றவர்களுக்கு ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா நாங்க எதிர்பார்த்து அன்னைக்கு இதை செய்வாங்க அப்படின்னு. ஏன்னா தொடர்ச்சியா இதுக்கு முன்னாடி வந்து பத்திரிகையாளர்கள் அப்படின்ற போர்வையில வந்து அண்ணன் பேசிக்கிட்டு இருக்கிற போது டிஸ்டர்ப் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி விழுப்புரத்தை ஒட்டி வந்து நாங்க பரப்புரை, பாராளுமன்ற பரப்புரை செய்யறோம். அண்ணன் களஞ்சியமுடைய தொகுதி அது. அந்த அளவுக்குல வந்து சில இதே நிருபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி திருச்சியில வந்து பார்த்தா ஒரு குடிகாரன் வந்து அவனுக்கெல்லாம் நின்றுக்கிட்டு ஒரு இது சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தான். இது வந்து தொடர்ச்சியா இருக்கு, இது எதிர்கொள்றோம் நாங்க. ஆனா இப்படிப்பட்ட பொய் வழக்கு அப்படின்றது வந்து எனக்கு உண்மையிலேயே இப்ப ஒரு அதிர்ச்சி அளிக்குது எனக்கு.
ம்.
இது ஏன்னா நடந்த விஷயமே
காவல்துறை சொல்லுங்க. காவல்துறை இந்த மாரி செயல்கள் நடக்கும்போது அங்க வந்து இதை அப்புறப்படுத்துறதுக்கு விரும்பலையா? இல்ல
அங்க நின்றுகிட்டு இருந்த 2 காவலர்கள் சாட்சி. அண்ணன் மட்டும் வரல அப்படின்னு சொன்னா அந்த அந்த அவரை வந்து அந்த அந்த கூட்டம் கூடி அடிச்சதுல வந்து அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருக்கும் பாவத்தை.
ம். ஓ! அண்ணன் தான் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு தடுத்து நிறுத்தினது.
அண்ணன் தான் அவரை நிப்பாட்டுறாரு.
ஆ.
விடுங்கப்பான்னு சவுண்ட் கொடுக்குறாரு. விடுங்கப்பா, ஏன்பா அவனை பண்றீங்க, அவனாவா பண்றான், குடிச்சிட்டு இருக்கான் பாவம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
சொன்னோன்ன தம்பியை வந்து விலகுறாங்க. அதுக்கு இன்னொன்னு வந்து நம்ம கட்சிக்காரங்களும் வந்து அங்க ரொம்ப பேர் இல்ல, பொதுமக்கள் வேற தூக்கி போட்டு அடிச்சாங்க அவனை. ஏன்னா அந்த மாதிரி அவன் நடந்திருக்கான் கணக்குல. அவன் மேல ஆல்ரெடி அவன் மேல வந்து ஒரு எரிச்சலோட இருந்தது மாதிரி தான் எனக்கு தோற்றம் வந்துச்சு.
அதாவது இன்னைக்கு நடந்த கூட்டமே வந்து அது பொதுமக்கள், அந்த அரசு ஊழியர்கள் அவங்க நடத்திய கூட்டம் தான் இல்லையா?
ஆமா, அது அவங்க நடத்திய கூட்டம் தான்.
ஆ.
நம்மளுடைய கட்சிக்காரவங்க அங்க ஒரு தொகுதியை சார்ந்தவங்க வந்து வந்திருப்பாங்க ஒழிய பரவலா வரல.
ம்.
அங்க உள்ள அவங்களே வந்து அதை டாலரேட் பண்ண முடியல. ஏன்னா அவன் அப்படி பேசிக்கிட்டே போயிருந்திருக்கான், அடிச்சுட்டாங்க.
ம்.
அண்ணன் வந்து இறங்கி சொல்லலை அப்படின்னு சொன்னா அது அசம்பாவிதம் கொஞ்சம் பெருசான இருந்திருக்கு. அப்படி அடி அடிச்சு விட்டு அவங்க கிட்டையும் திமிரனே வச்சேன். அப்புறம் போலீஸ்காரவங்க வந்து தான் காப்பாத்தி கூட்டு போறாங்க.
ம்.
போலீஸ்காரவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான். அந்த கூட்டம் அவனை தாக்குது, அவனை தள்ளி விடுது, எல்லாமே பண்ணுது. ஆனா அந்த ரெண்டு போலீஸ்காரங்கனால ஒண்ணுமே செய்ய முடியல. அங்க அண்ணன் வரல அப்படின்னு சொன்னா போலீஸ்காரனுக்கு அண்ணனே உதவி செஞ்சாரு.
ம்.
அந்த போலீஸுக்கு எப்படி மனம் வந்துச்சு அண்ணனுக்கு எதிராக வந்து வழக்கு போடுறது அப்படின்றதுதான் வந்து விசித்திரமா இருக்கு. இது பெரிய அயோக்கியத்தனம்.
ம். வருங்காலங்கள்ல இந்த மாரி நிகழ்வு நடக்காததுக்கு பாதுகாப்பு சம்பந்தமாக நீங்கள் எந்த மாரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
நாங்க பாதுகாப்புக்கு இருக்கோம். இந்த மாதிரி சம்பந்தங்கள் வந்து அதை எதிர்கொள்வோம். அது நம்மளுடைய பாதுகாப்பு பத்தி அப்படின்றது வந்து நான் வந்து ஒரு முன்னாள் ராணுவ வீரன், எனக்கு தெரியும் எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நிச்சயம். ம்.
இந்த மாதிரி யாராவது இந்த எண்ணங்களோட இருக்கிறவங்க கைவிட்டு விட்டு ஒழுங்கான ஒழுக்கமான அரசியலை பண்ணுங்க. அண்ணனுடைய அரசியலுக்கு உங்களுக்கு எதிர்க்க கருத்து இருந்துச்சுன்னா பொதுத்தளங்கள்ல மேடை போட்டு பேசுங்க. அதை விட்டு போட்டு கூட்டம் முடிச்சு போறவர்கிட்ட வந்து தகாத வார்த்தையை பேசிக்கிட்டு குடிச்சு விட்டு அப்படின்னு சொல்றது வந்து நல்லது இல்லை. இந்த தமிழகத்துக்கே தெரியும் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டம் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும். அதுக்கு எடுத்துக்காட்டு காரைக்குடியில நடந்த நவம்பர் 27. அவ்வளவு பெரிய கூட்டத்திலையும் ஒரு சின்ன சலசலப்பு, ஒரு சின்ன நெருக்கடி, ஒரு ஏதோ எந்த துன்பமும் துயரமும் இல்லாம வந்த கூட்டம் அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்பிச்சு. இப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கமான ஒரு கட்சியில இருந்துட்டு நாங்க இந்த அரசுக்கு எதிராக நாங்க பேசுறோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு எரிப்பு ஏற்படுது, உங்களுக்கு எரிச்சல் வருது அப்படின்னு சொன்னா அந்த எரிச்சலை வந்து பொது மேடைகள் போட்டு காட்டுங்க. இந்த மாதிரி வன்முறையை கையில எடுக்காதீங்க. அரசுக்கு சொல்றது என்னன்னா, இப்படிப்பட்ட பொய் வழக்குகளை தொடர்ச்சியா நீங்க புனையறீங்க. உங்களுடைய அரசு நீண்ட நெடிய காலமாக இந்த அரசு தமிழகத்தை ஆளுன்ற கற்பனையில நீங்க இருக்கீங்க, அது தவறு. பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள்லாம் வீழ்ந்திருக்கு அப்படின்றத வந்து இந்த அரசு நினைச்சு பார்க்கணும் கொஞ்சம்.
தகவல்களை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி.